கேரட் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே தெரிஞ்ச விஷயமா தான் இருக்குது. ஆனால் அந்த கேரட் சாப்பிட்றதுனால கண்ணில் என்ன பிரச்சனை சரியாகும்? அஹ் கிட்ட பார்வை சரியாகுமா? தூர பார்வை சரியாகுமா? அல்லது கண்ணுக்குள்ளார அழுத்தம் இருக்குது, அது சரியாகுமா? ரெட்டினோபதின்னு சொல்கிறாங்க, அது சரியாகுமா? எத்தனை வியாதிகள் இருக்குது, கன்ஜக்டிவிட்டிஸ் இருக்குது, இத்தனை வியாதிகள் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு நோயை இந்த கேரட் சரி பண்ணுமா அப்படின்னு கேட்டால் அது யாரும் அதுக்கு பதில் தெரியாது, அது சரி பண்ணது இல்லை. அப்போ சரியாகுன்ற ஒரு மாயையை தான் நமக்கு கு- கொடுக்கப்பட்டிருக்கே தவிர உண்மையிலேயே அது சரி பண்ணவே இல்லை. ஆனால் இந்த கோவக்காய் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கோவக்காய்க்கு அவ்வளோ ஆற்றல் இருக்கு. ஆஹ் அந்த கோவக்காய் ரெண்டு விதம் இருக்கு. ஒன்று நாட்டு ரக கோவக்காய், கொடியில தானாக படர்ந்து வர்றது. இன்னொன்று வந்து நம்ம ஹைபிரிட் வாங்கி சாப்பிட்றது. ஹைபிரிட் வாங்கி சாப்பிட்றது கண்டிப்பாக நல்லதா இல்லைன்னு சொல்ல, அந்த நாட்டு ரக கோவக்காயினுடைய தலையவோ அல்லது காயுடைய சாறையோ கண்ணில் ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு விடுறப்போ இந்த கண் புரைங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. இதை ஒரு வைத்தியமாகவே இன்னும் பண்ணிட்டு இருக்கிறாங்க சில கிராமங்களில். அதே மாதிரி அந்த கோவக்காய் தினந்தோறும் இருக்கிறப்போ கண் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். இப்போ கேரட்டு சாப்பிட்டா பலன் தரும்னு நாம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், ஆனால் தர்றதில்ல. இது நினைக்கவே இல்லை, ஆனால் இப்போ வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கு.